இந்த லிங்கத்தோட தலையில ஒரு வெட்டுக்காயம் இருக்கும். அந்த வெட்டுக்காயத்துல இருந்து இப்போ வரைக்குமே ரத்தம் வந்துட்டு இருக்குமாமா. எஸ், இதுக்கு பின்னாடி இருக்கிற ஸ்டோரி நான் சொல்றேன். இந்த லிங்கம் எங்க இருக்குன்னு சொல்றேன், நீங்க தெரிஞ்சுக்கோங்க. திருநெல்வேலியில ஒரு பால்காரர் என்ன பண்றாருன்னா, அந்த காலத்துல பால் கொண்டு போயிட்டு இருக்காரு. யாருக்குன்னா மன்னருக்கு. தினமும் பால் கொண்டு போறதா ஒரு வேற. ஒரு தடவை பார்த்தீங்கன்னா பால் கொண்டு இருக்கும்போது ஒரு கல்லு தடுக்கி கீழே வந்து அந்த பால்லாம் அங்கேயே கொட்டு போயிருது. அந்த கல்லு மேலேயே கொட்டு போயிருது. சரி ஓகேன்னு சொல்லிட்டு அவர் அந்த பால்லாம் எடுத்துட்டு அங்கிருந்து கிளம்பி போயிறாரு. தொடர்ந்து 4-5 நாளா இதே மாதிரியே அது வழியே போகும்போது அதே மாதிரி சேம் டைம்ல அந்த இடத்துல கல்லு தடுக்கி பால்லாம் கொட்டு போகுது. இது வந்து அவர் எவ்வளோ ஜாக்கிரதையாக போனாலும் இந்த தவறு நடக்குது. இதெல்லாம் பார்த்துட்டு அந்த பால் கலர் ரொம்ப பயந்து போய் அந்த மன்னர்கிட்ட போய் சொல்றாங்க, இந்த மாதிரி நான் கரெக்டாக இந்த இடத்துல வரும்போது இந்த கல் மட்டும் தடுக்கி கீழே வந்து நான் எவ்வளோ ஜாக்கிரதை இருந்தாலும் இது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு அந்த மன்னர்கிட்ட முறையில. அந்த மன்னர் என்ன பண்ணா தன்னோட வீரர்களை அனுப்பிச்சுட்டு அங்கே இருக்கிற கல்லை எடுத்து அப்புறப்படுத்தலாம்னு சொல்லிட்டு ஆளுகளை அனுப்பிச்சுடுறாங்க. அங்கே வந்து ஆளுகளும் அதை வெட்டி எடுக்க ட்ரை பண்ணுறாங்க. ஸோ கோடாரியில வச்சு அடி அடின்னு அடிக்கிறாங்க, உடம்பு உடைக்கிறாங்க அந்த கல் மேலே. அப்போ அந்த கல் மேலே ஒரு கோடாலி பட்டுருது. பட்ட உடனே அந்த கல்லுலேருந்து ரத்தம் பிரித்து அதிகமாக வர ஆரம்பிக்குது. அதை பார்த்துட்டு இருந்த பயந்து போன மக்கள்லாம் அப்படியே ஷாக் ஆகி நிற்கிறாங்க. அப்போ தான் பின்னாடி ஒரு பேக்ரவுண்ட் வாய்ஸ் கேக்குது. ஏன்னா நான் இங்கே சுயமாக தோண்டியிருக்கேன், என்னை நீங்கள் வெளியே எடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வாய்ஸ் கேக்குது. உடனே அங்கிருந்த வீரர்கள்லாம் தோண்டி வெளியே எடுக்கிறாங்க. எடுக்கும்போது அது ஒரு சிவலிங்கம். எஸ், அந்த வெட்டு கைத்தோட இருக்கிற அந்த சிவலிங்கம் இப்போ ஒரு கோயிலில் வச்சு மூலவரை வச்சு மிகப்பெரிய ஒரு பிரம்மாண்டமான கோயிலாக அந்த மன்னர் கட்டுறாரு. அதுதான் திருநெல்வேலி நெல்லையப்பர் கோவில். இப்போ பார்த்தீங்கன்னா அந்த கோயிலில் இருக்க அந்த சிவலிங்கத்தோட தலை மேலே அந்த வெட்டுக்காயம் இருக்கும்.